ஸ்ரீ வரஹிதாயே போற்றி போற்றி என் அன்பு பிள்ளையே இன்று உன் அம்மா உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கிறேன் ஏனென்றால் என் குழந்தை உண்மையான அன்பு என்று நினைத்து ஏமாந்து போய் நிற்கின்றாய் அல்லவா உன்னுடைய ஏமாற்றத்திற்கான ஆறுதலை அம்மா உனக்கு தந்துவிட வேண்டும் அல்லவா என் பிள்ளையே இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில விஷயங்கள் உனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் கொடுக்கின்றது என்று மனவேதனை அடை இருக்கின்றாய் உண்மையான அன்பு என்று நீ யாரை நினைத்தாயோ அவர்கள் இன்று உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் அத்தனை கஷ்டத்தில் இருந்து உன்னால் மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் கஷ்டங்களுக்கு இவர்களிடம்தான் ஆறுதல் கிடைக்கும் என்று நினைத்தாய் ஆனால் இன்று அவர்களால் மட்டும்தான் கஷ்டங்கள் கிடைக்கும் என்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்துவிட்டது நல்ல விஷயம் என்றால் என்ன சந்தோஷம் என்றால் என்னவென்று உணர முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே இதுநாள் வரையிலும் யார் உனக்கு தோல் கொடுப்பார்கள் யார் உன்னோடு எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள் யார் உன் கஷ்டங்களில் பங்கெடுத்து கொள்வார்கள் யார் உன்னுடைய கண்ணீரை கை நீட்டித் துடைப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய காயங்களைப் போல ஒரு எதிரியும் உனக்கு ஏற்படுத்தியது இல்லை என்று என் பிள்ளை மனம் வருந்துகின்ற அளவிற்கு தான் நடந்திருக்கிறது இந்த வேதனைக்கு காரணம் என்ன தெரியுமா இது முதன்முறை கிடையாது நீ வாழ்க்கையில் இதுதான் உண்மையான அன்பு என்று நினைத்து ஏமாந்து போவது இரண்டாவது முறை ஏனென்றால் என் குழந்தை வாழ்க்கையில் முதல் முறையாய் கிடைத்த ஒரு உறவை மனதார ஏற்றுக்கொண்டாய் உண்மையான அன்பு என்று நம்பினாய் அப்பொழுது அந்த அன்பு கொடுத்த காயம் அத்தனை பெரியது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் இன்னொரு அன்பு உன் வாழ்க்கையில் உனக்கு உண்மை என்று வந்தது என் குழந்தைக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் ஏற்கனவே பட்ட காயங்களே இன்னும் ஆறாத நிலையில் புதிதாக இந்த காயங்களையும் சுமப்பதற்கு தயாராக இல்லை என்று என் பிள்ளை இந்த அன்பை ஏற்க மறுத்த பொழுது அப்பொழுது அந்த அன்பு உன்னிடத்தில் மன்றாடியது நான் முன்பு போல இல்லை நான் புதிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பு என்று உனக்கான புதிய வாழ்க்கையை தருவதாக அதை நீ ஏற்றுக்கொண்டால் போதும் அது அல்ல ஏற்கனவே நடந்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு இதுபோல இனி உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்காது என்று உனக்கு சத்தியம் செய்து கொடுத்தார்கள் எந்த அளவிற்கு அவர்களின் தேவைக்கு உன்னை பயன்படுத்த முடியுமோ இப்பொழுது அந்த அளவிற்கு பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய குணத்திற்கு இப்படிதான் இருக்கும் உன் உன்னை யாரும் அத்தனை எளிதாக வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று உன் மீதே பழியை சுமத்திவிட்டு இந்த அன்பும் இப்பொழுது சென்று விட்டது என் குழந்தை இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா நான் வேண்டாம் என்றுதானே சொன்னேன் அதையும் மீறி தானாக என்னை வலு கட்டாயமாக இந்த அன்பினை பெற செய்துவிட்டு அதன் பிறகு ஒன்றும் இல்லை என்று தெருவில் விட்டுவிட்டு சென்றால் அது என் மீது எப்படி தவறாகும் என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் ஆனால் என் தங்கமே இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வாழ்க்கையில் ஒரு முறை அல்ல இரண்டு முறை நடந்துவிட்டதால் என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையே போய்விட்டது வாழ்க்கை என்றால் எத்தனை அன்புள்ளவர்களை காண முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் இப்பொழுதெல்லாம் அன்பு கொண்டவர்களை காண்பது அத்தனை எளிதல்ல எல்லாமே பொய்யான முகத்தோற்றம் ஆகதான் இருக்கின்றது எல்லோருமே அவர்களினுடைய தேவைக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று என் குழந்தை நினைத்து மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உன்னுடைய மனவேதனைக்கு மருந்தாக இன்று இந்த தாயானவள் உனக்கு நல்ல வாக்கினை தந்து கொண்டிருக்கிறேன் வாழ்க்கையில் இரண்டு முறை வழிகளை அனுபவி என் குழந்தை இனிமேலும் நீ தேவையில்லாமல் தெரியாமல் எந்த ஒரு அன்பையும் தேடாமல் உண்மையாகவே உன் மீது அன்பு வைத்து தேடுகின்ற ஒரு உறவை உன் வாழ்க்கையில் நான் அனுப்பி வைக்கின்றேன் என்கின்ற உத்திரவாதத்தை இன்று உனக்கு கொடுப்பதற்காகவும் தான் இந்த வராகி இங்கே வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உனக்கு எப்பொழுது பார்த்தாலும் சந்தேகமாக இருக்கின்றது யார் உன்னிடத்தில் வந்து அன்பாக பேசினாலுமே அதை ஏற்றுக்கொள்ள உன்னால் முடியவில்லை யாருடைய அன்பு உண்மை யாருடைய அன்பு பொய் என்று தெரிய முடியாத சூழ்நிலையில் என் பிள்ளை தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே எதுவாக இருந்தாலும் சரி இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ கடந்த இந்த வழிகளை எல்லாம் மறந்து இவர்கள் கொடுத்த சோதனைகளை எல்லாம் கடந்து இனி உனக்கான வாழ்க்கையில் இவர்கள் முன்னிலையில் தான் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் உன்னுடைய உண்மையான அன்பை நீ புரிந்து கொள்ளாமல் உன்னை தவிக்க விட்டதற்காக அவர்கள்தான் வருந்த வேண்டுமே தவிர ஒரு போதும் நீ அன்பு என்னவென்பது அவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய விரைவில் வரும் என் தங்கமே வாழப் போகின்ற வாழ்க்கையை பொறுத்து நீ எந்த அளவிற்கு சந்தோஷமாக வாழ்கின்றாயோ எந்த அளவிற்கு மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை சந்தோஷமாக காட்டிக் கொள்கின்றாயோ அதை பொறுத்துதான் இருக்கின்றது அவர்கள் உன்னை பற்றி நல்லபடியாக நினைப்பதற்கு நீ அவர்களுக்காக வாழ வேண்டும் என்று அம்மா சொல்லவில்லை ஆனால் உன் தாயானவள் நான் சொல்ல விரும்புவது என்ன தெரியுமா அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததற்காக ஒரு நாள் நிச்சயமாக வருத்தப்பட வேண்டும் ஏதோ ஒரு காரணத்திற்காக தானே உன்னை விட்டு சென்றிருக்கிறார்கள் உன்னை விட வேறு யாரிடமோ இதைவிட நல்ல தகுதிகள் இருப்பதாக நினைத்து தானே அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள் அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இருக்கின்ற தகுதி என்னவென்பதை அவர்கள் உணர வேண்டும் அல்லவா அதை உணராமல் அவர்கள் செய்த விஷயம் இனிமேல் காலம் முழுவதும் வருந்துகின்ற அளவிற்கு தான் இருக்க வேண்டும் விட்டு பிரிந்தது விட்டு சென்றது ஏமாற்றத்தை கொடுத்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் காலம் முழுவதும் கண்ணீர் சிந்ததான் போகின்றார்கள் அதற்கு நீ உன்னுடைய திறமையை வளர்த்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு மிக விரைவாகவே வந்துவிட வேண்டும் என் தங்கமே எந்த ஒரு குறுக்கு பாதையிலும் செல்ல வேண்டிய அவ அவசியம் கிடையாது எந்த ஒரு தவறான செயல்களிலும் ஈடுபடக்கூடாது நேர்மையாக சென்று நேர்மறையான விஷயங்களை செய்து நல்லதை மட்டுமே செய்ய நினைத்து மற்றவர்களுக்கு உதவிகளையும் செய்து கொடுத்து என் குழந்தை நீ மற்றவர்கள் முன்னிலையில் நல்ல பெயரை எடுத்து நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் உனக்கென்று உண்மையான உறவினை இந்த அம்மா நிச்சயமாக நல்லதொரு அடையாளத்தோடு காண்பித்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர் செல்ல வேண்டும் தொந்தரவுகளும் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும் அவையெல்லாம் இல்லாமல் இந்த வாழ்க்கையை அத்தனை சுலபமாக வெல்லாம் யாரும் கடந்துவிட முடியாது அவர்கள் செய்வதற்கான தண்டனையை அவர்கள் ஒருநாள் நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள் யாரிடமிருந்து வேண்டுமானாலும் அவர்கள் தப்பிக்கலாம் தெய்வத்தின் முன்னால் ஒரு நாளும் இவர்களால் தப்பிக்க முடியாது தெய்வத்தை வணங்குகின்றவர்கள் தினமும் தீபம் ஏற்றுவதால் தெய்வத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுவிட்டதாக ஒருபோதும் எண்ணிவிட முடியாது மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்கள் எத்தனை பூஜைகளை செய்தாலும் அதற்கு எந்த பலனும் கிடைக்க போவதில்லை என்பதை புரிந்து கொண்டாலே போதும் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இனிமேல் உன் வாழ்க்கையை சரியாக்கி நீ நினைத்தது போல நீ வேண்டியதை போல அமைத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு ஏமாற்றங்களை கொடுத்தவர்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாதவர்கள் என்பதை புரிந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல மாறும் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளின் உடைய ஆசி எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி சிம்ம வாகினியே போற்றி போற்றி